வணக்கம் மக்களே, இன்று நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம் ஒரு விசேஷமான நாளை பற்றியும், அது மட்டுமல்ல அந்த நாளில் முருகன் தரும் அருள், அதன் ஆன்மீக நுணுக்கங்கள், எப்படி அந்த நாளை கடைபிடிக்க வேண்டும் என்ற விரிவான விளக்கமும். இதுதான் ஆடி கிருத்திகை. ஆடி கிருத்திகை என்றால் என்ன? ஆடி மாதம் என்பது தெய்வீக சக்திகள் வலிமையாக செயல்படும் பருவம். இந்த மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரம்தான் ஆடி கிருத்திகை என அழைக்கப்படுகிறது. இந்த நாளின் பிரதான தெய்வம் முருகப்பெருமான் மட்டுமே. அதாவது சரவணபவா, வேலவா, குமரன், கந்தன் என்ற பெயர்களால் போற்றப்படும் பக்தர்களின் பிரியமான தெய்வம். ஏன் இந்த நாள் இவ்வளவு சிறப்பு? ஒன்று, முருகன் கிருத்திகை பெண்களின் பாலில் வளர்ந்ததாக புராணம் சொல்கிறது. அதனால் கிருத்திகை நட்சத்திரம் முருகனுக்கு மிகவும் நெருக்கமானது. இரண்டு, இந்த நாளில் முருகனை வழிபட்டால் பாவங்கள் தீரும், மன வலிமை பெருகும், கஷ்டங்கள் நீங்கும் என நம்பப்படுகிறது. முருக பக்தர்கள் தீயில் நடக்கும், அதாவது தீச்சட்டி இடுதல், அக்னியை கடந்து செல்லும் வழிபாடுகள் நடத்துகிறார்கள். இது ஒரு ஆன்மீக உறுதி, பக்தியின் சோதனை. எல்லாம் இருக்கட்டும், முருகனின் பிறப்பு மற்றும் கிருத்திகையுடன் கூடிய தொடர்பு என்னவென்று தெரிய வேண்டும் அல்லவா? அதை இப்போது பார்ப்போம். கந்த புராணத்தின்படி முருகன் அக்னியில் தோன்றியவன். பின்னர் ஆறு கிருத்திகை பெண்கள் அவரை வளர்த்தனர். அவர்தான் ஆறுமுகன், ஆறுமுகங்களுடன் தோன்றிய முருகன். இந்த ஆறு கிருத்திகை தேவிகள் கிருத்திகை நட்சத்திரத்தின் மாக கருதப்படுகின்றனர். எனவே கிருத்திகை நாளும் முருகனும் இணைந்தவை. இதனால் கிருத்திகை நட்சத்திரம் வரும் நாள், குறிப்பாக ஆடி மாதத்தில் முருகனை ஆராதிக்க சிறந்த நாள் என நம்பப்படுகிறது. இந்த நாளில் முருகனை எப்படி வழிபட வேண்டும்? இந்த நாளில் விரதம் இருக்கலாம். காலையில் குளித்து தூய மனதுடன் முருகனை ஜெபிக்கலாம். ஓம் சரவணபவா, ஓம் முருகா என்ற நாமங்களை பலமுறை சொல்வது சக்தி தரும். KandaSashtiKavasam, திருப்புகழ் பாடல்களை பாராயணம் செய்யலாம். அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வேலர்ச்சனை செய்யலாம். தீபம் ஏற்றி பூ, பழம், வேப்பம்பூ, பன்னீருடன் அபிஷேகம் செய்யலாம். சரியாடி கிருத்திகையின் பலன் என்ன? இப்போது பார்க்கலாம். குடும்பத்தில் அமைதி நிலைக்கும், மனதின் குழப்பங்கள் நீங்கும், துன்பங்களை கடக்க வலிமை கிடைக்கும், பக்தியில் மனதை நிலைநிறுத்த முடியும். திருமண தடை, சனி கோலச்சாபம் போன்று வாழ்க்கை பிரச்சனைகள் குறையும். அது மட்டுமல்ல, இந்த நாள் தமிழகத்திலே அல்லாமல் உலகம் முழுவதும் முருக பக்தர்களால் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருப்பரங்குன்றம், திருத்தணி, பழனி, திருச்செந்தூர் சுவாமி மலை, நாகர்கோவில், மதுரை, சிவகாசி போன்ற இடங்களில் திருவிழாக்கள், ரத யாத்திரைகள் நடைபெறும். மக்கள் முகத்தில் புன்னகை, கையில் பூஜை பெட்டி, மனதில் பக்தி. இதுவே ஆடி கிருத்திகையின் உண்மை அழகு. ஆடி கிருத்திகை ஒரு நாள் அல்ல, அது ஒரு தருணம். நம்முள் இருக்கும் தவறுகளை மாற்றிக்கொள்ள இந்த நாளில் பக்தியோடு வழிபடுங்கள். முருகனின் அருள் உங்கள் வாழ்வில் ஒளியாய் பரவட்டும். வேல் வைத்த வேலவா, உன் பாதத்தில் நாங்கள் தவம் செய்கிறோம். முருகனை நினைத்தாலே நமக்கு ஆறுதல் கிடைக்கும். ஆனால் ஆடி கிருத்திகை அன்று முருகனை முழுமையாக தியானித்து வழிபட்டால் அருள் கடலை போல பொங்கும். இந்த ஆண்டின் ஆடி கிருத்திகையில் முருகன் உங்கள் வீட்டிலும் உங்கள் உள்ளத்திலும் வீற்றிருப்பதாக ஆசீர்வதிக்கட்டும்.